துபாயில் நடைபெற்று வரும் 24 ஹவர் கார் பந்தயத்தில் 1991 ஃபோர்சோ கார் பிரிவில் நடிகர் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. இந்த வெற்றியை அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கும் அஜித்குமார் தனது இளமை காலம் முதலே கார் பந்தயத்தில் பங்கேற்று வருகிறார். ஆனால் இதுவரை அவர் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெறாமல் இருந்து வந்தார். முதல் முறையாக ஒரு கார் பந்தயத்தில் அவரது அணி மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்து இருக்கிறது. திரையுலகத்தை சேர்ந்த பலரும் அஜித்குமாருக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அஜித்குமாரின் குடும்பத்தினரும் துபாயில் அவருடன் இந்த வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். அஜித்குமார் இந்த கார் பந்தயத்தில் கலந்து கொண்டதால் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் தினமும் இதனை நேரில் வந்து கண்டு ரசித்து வருகின்றனர். இதையடுத்து இந்த கார் பந்தயத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். இனி அஜித்குமாரை ஒவ்வொரு கார் பந்தயத்திற்கும் அழைக்க உள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் இதுவரை ஜெர்மனி தான் அதிக கார் பந்தய ரசிகர்களை கொண்ட நாடு என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்தியா தான் அதிக கார் பந்தய ஆர்வலர்களை கொண்ட நாடு எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் அஜித்குமாரின் ரசிகர்கள் அனைவரும் தற்போது கார் பந்தய ரசிகர்களாக மாறியிருப்பதுதான்.